ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் anusekar. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று இரவு பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து மிதமான மழைங்க. நேற்று இரவு முதல் இன்று காலை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிதமான மழை. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக வந்து நல்ல வெயிலுங்க. அந்த வெயில்னால பார்த்திங்கன்னா கரும்பு, கம்பு எல்லாமே வந்து ரொம்பவே வாடி போயிருந்துச்சு. இந்த மழை பெஞ்சதால் பார்த்திங்கன்னா கரும்பு பயிர், கம்புக்கு எல்லாமே வந்து ஒரு மிதமான மழை வந்து மிதமான மழைங்க. விவசாயிகளுக்கு, நம்ம ஊர் விவசாயிகளுக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷங்க. Okay, super. நான் படித்ததில் எனக்கு பிடிச்ச வரிகளை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையே அழகாக்கிவிடும். எவ்வளோ சூப்பரான வரிகள் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.